Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஈஸியான ரெண்டு விதமான thokku recipe தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து இதை ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க. இது வந்து நீங்கள் அவங்க வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு thokku recipe பார்த்திங்கன்னா வெங்காய தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை வந்து மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. உங்களுக்கு சட்னி செய்ய டைம் இல்லாத டைமில் கூட நீங்கள் இதை எடுத்து இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கிறங்காட்டி இது காரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் நார்மல் மிளகாயாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் வேறு ஒரு தட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்கும்போது நம்மளுக்கு தொக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதும் முதல்ல மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதுலேயே நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜார் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு சுவை அதிகமாக பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இந்த பதத்துக்கு வரதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா சன்லைட்டில் காய வச்சதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ரெண்டாவது தொக்கு பார்த்திங்கன்னா ஆந்திரா ஸ்டைல் புளிச்சக்கீரை தொக்கு. நல்லா காரசாரமாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இதை வந்து நீங்கள் வெளியவே ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சர்வ் பண்ணலாம், கெட்டு போகாது. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கடாயை வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நார்மலாக இந்த தொக்குக்கு வந்து வரமிளகாய் அதிகமாக சேர்த்து செய்வாங்க. நான் வந்து கொஞ்சம் மீடியமாக தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுபட்டதும் இதையும் ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ அதே கடாயில் இன்னும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. புளிச்சக்கீரை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. கீரை வந்து நல்லா வெந்து வந்துடணும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி வந்து தேவைப்படுது, நான் வந்து கொஞ்சம் தெளிச்சுக்கிறேன். இப்போ இதை தெளித்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. புளிச்சக்கீரையில் வந்து அதிக விதமான சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதும் நம்ம முதல் வறுத்து வச்சுருந்த மிளகாய், கொத்தமல்லி, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இது கூடவே உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. நல்லா பவுடராக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு கீரையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கீரை சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு சுற்றி விட்டு எடுத்திங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இதை வந்து தாளித்து விட்டுக்கலாம். ஒரு கடாய் வச்சு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே பதினஞ்சு பூண்டு வந்து ஒன்றா ரெண்டாக நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, ரெண்டு மூணு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த கீரை விழுதை வந்து இது கூட சேர்த்துடலாங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா போதும். எண்ணெய் வந்து இது கொஞ்சம் அதிகமாக தாங்க தேவைப்படும். அப்போ தான் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து கலந்து விட்டுட்டு ஆற வச்சு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பரிமாறிக்கலாம். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.